And that is true. And நம்மளுடைய ஸ்பௌஸ் மேலே வச்சிருக்கிற அன்பு அதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போது நம்ம when we have a good relationship, husband and ஒய்ஃப்குள்ளே ஒரு அன்பு இருக்கும் போது அந்த ஒரு இன்னொரு பர்சன் பற்றி நம்ம நினச்சி கூட பார்க்க மாட்டோம்.
ம்.
லைக் இந்த டெக்ஸ்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லைனா இன்னொருத்தர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும்.
கரெக்ட்.
ஐயோ எனக்கு என் ஸ்பௌஸ் இருக்கும் போது நான் எதுக்கு அவங்க கூட போகணும், நான் எதுக்கு அவங்கள்ட்ட பேசணும்?
ம்.
ஒரு ஹாப்பியான விஷயமா என் husband is there, I will share it with him. சேடான விஷயமா அதுக்கும் my husband is there, I will share it with him. Why should you look, எனக்கு இன்னொரு பர்சன் தேவையே இல்லை அப்படின்ட்டு நம்ம யோசிப்போம்.
ம். ஆக்சுவலா இந்த மாதிரி அழகான பொண்ணுங்க இருந்தாலே உன்னோட முகம் தான் அவங்க முகத்துல வரும். எப்பவுமே Shilpa அப்படின்னு.
இதெல்லாம் நம்பாதீங்க, பட்
ம்.
கேட்க நல்லா தான் இருக்கும்.
ம்.
So
Moving on.
ஆமாம், அதனால அந்த love between the spouses it's so important.
ஒரு கணவன் மனைவி குடும்பத்தில் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்றத Shilpa அவர்களும் சாம் அவர்களும் பேசின்னு இருக்காங்க. இப்போ இந்த ஒருத்தர் ஒருத்தர் சீட்டிங் பண்ணக்கூடாது, கணவன் வந்து மனைவியை சீட்டிங் பண்ணக்கூடாது, மனைவி வந்து கணவனை சீட்டிங் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏமாற்றக்கூடாது அப்படின்னு பேசிக்கிறாங்க ரெண்டு பேரும். ஏன் ஏமாத்துறாங்க? கணவன் வந்து மனைவியை ஏன் ஏமாத்துறாரு, மனைவி வந்து கணவனை ஏன் ஏமாத்துறாங்க? ஒருவருக்கு ஒருவர் பிடிக்கவில்லை என்றால் ஏமாற்றுறாங்க. ஒருவர் செய்யறது இன்னொருத்தருக்கு பிடிக்காது. ஏன் பிடிக்காது? ஏற்றதை செய்யணும், விருப்பப்பட்டதை கணவன் விருப்பப்பட்டதை மனைவி செய்யணும், மனைவி விருப்பப்பட்டதை கணவன் செய்யணும். இப்படி இருந்தால் அங்கே ஏமாற்று நடக்காது. ஒரு அன்பு நீடிக்கும், அன்பு நீடிக்கும், குடும்பம் சந்தோஷமாக இருக்கும், விருத்தி அடையும். இதை நம்ம இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கை பாடத்தில் நம்ம பார்ப்போம். இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை வரலாறு, இந்த கணவன் மனைவி எப்படி ஒற்றுமையாக இருக்கிறது அப்படின்றது எந்த இடத்துல சொல்லியிருக்கு நம்ம பார்ப்போம். அதாவது இந்த சிலுவை பாடுகளை நம்ம போய் பார்ப்போம். பல இடத்துல அவர் சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம சிலுவை பாடுகளை போய் இந்த கணவன் மனைவியை பற்றி இயேசு கிறிஸ்து சிலுவை பாடுகளை என்ன கருப்பொருள் மறைபொருள் வச்சிருக்காரு நம்ம போய் பார்ப்போம். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டார். அதுக்கு முன்னால் 12 மணி நேரம் அவர் இரவு முழுவதும் விசாரிக்கப்பட்டார். சாப்பிடல, பசி. இதுக்கிடையில அந்த சிலுவையை தூக்க வச்சு அந்த கொல்கதா எனும் மலைக்கு போய் சேரணும். இது அடிக்கிறாங்க. அந்த சிலுவை பாரம் ஒன்று அழுத்துது. இப்போ வெறும் கட்டை இந்த ஷோல்டரில் வந்து வெறும் உட்டை வச்சு அழுத்துது. அதனுடைய வெயிட் வேறு கிழிக்குது சரீரத்தை. இவங்க போர்ச்ச ஒரு சோல்ஜர்ஸ் வேறு அடிக்கிறாங்க, வாரினால் அடிக்கிறாங்க. அந்த வலி வேறு. காலு செருப்பு இல்லாத நடக்கிறார், கல் முள், அது வேறு வலி. ஏன் இவ்வளவு பாடுகளை நடக்கிறான்றது அடுத்த ஒரு வீடியோவில் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஒரு வேதனைக்குரிய விஷயமா அவர் அந்த இடத்துல சிலுவை சுமந்துட்டு போறார். கடினமான உடல் வலி, உடல் சோர்வு, டயர்டு, இது மாதிரிலாம் பசி கொடுமை. இதன் மத்தியில் அந்த சிலுவை தூக்கிட்டு போறார். தூக்கிட்டு போகும்போது ஒரு இடத்துல அவர் தடுக்கி விழுறார். தடுக்கி விழுந்தும் போது அந்த போர்ச்சாவகர்கள், சோல்ஜர்ஸ் என்ன செய்கிறாங்க, பக்கத்தில் இருந்த ஒரு நபரை கூப்பிட்றாங்க. அவர் பேர் சிரேனே ஊராகிய சீமோன். எந்த ஊர் அவர்? சிரேனே ஊராகிய சீமோன் வந்து நீ தூக்குப்பா கொஞ்ச தூரம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த சோல்ஜர்ஸ். சரி, சோல்ஜர்ஸ் சொல்லும்போது கேட்காத இருக்க முடியுமா? அவர் தூக்குறாரு. இயேசு கிறிஸ்து அப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறார். இயேசு கிறிஸ்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறாரு. அந்த சிரேனே ஊராகிய சீமோன் தூக்கிட்டு போறாரு. அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்து வாங்கிட்டு அந்த சிலுவையை கொண்டு சேர்க்க வேண்டிய இடத்துல கொல்கதா மலையில கபாலஸ்தலம் என்ற இடத்துல போய் சேர்க்கிறார். எல்லாத்துக்குமே ஒரு எல்லா வார்த்தைக்கும் ஒரு கருப்பொருள் இருக்குது, அதனுடைய ரகசிய மறைப்பொருள் இருக்குது. நம்ம எந்த வார்த்தையும் நம்ம இங்க இந்த வேதத்துல வீணா எழுதப்படலை. இந்த வேதத்துல இந்த வார்த்தைகளோ இந்த நிகழ்ச்சிகளோ வீணாக எழுதப்படலை, வெற்றுக்கு எழுதப்படலை, விவரமாக தான் எழுதியிருக்காங்க. விவரமான விஷயம் தான் இந்த இயேசு கிறிஸ்துவின் சிலுவைப்பாடுகள். அதுலேருந்து நம்ம கற்கும் பாடம் என்ன? ஓ, இயேசு கிறிஸ்துவும் ஆணு, சிரேனே ஊராகிய சீமோனும் ஆணு. என்ன இப்போ இயேசுக்கு இந்த பைபிள் வந்து ஒரு வாழ்க்கையை சித்தரிக்குது. இந்த ஆட்களை வைத்து வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கையை சித்தரிக்குது. 2 பேர் வருவாங்க, அதுக்கு மேலே வர மாட்டாங்க, 2 பேர் வருவாங்க. இப்போ இயேசு கிறிஸ்து சிரேனே ஊராகிய சீமோன் 2 பேர். இயேசு கிறிஸ்து நம்ம என்ன இங்கே எப்படி எடுத்துக்கணும்னா ஆணா எடுத்துக்கணும். சிரேனே ஊராகிய சீமோனை நம்ம பெண்ணா எடுத்துக்கணும். இயேசு கிறிஸ்து அந்த சிலுவை பாரத்தை சுமக்கும் போது சிரேனே ஊராகிய சீமோன் வந்து தூக்கி அதை சுமக்கிறார். இங்க நம்ம குடும்பத்தில் அது எதை குறிக்குதுன்னா, கணவன் அதிகமாக உழைக்கும் போது முடியாத போது மனைவி அந்த வேலையை எடுத்து செய்யணும். அதுதான் இதை குறிக்குது. அந்த குடும்ப பாரத்தை, சிலுவை பாரம் என்றது குடும்ப பாரத்தை குறிக்குது. This is the Bible secret. அந்த சிலுவை பாரம் என்றது குடும்ப பாரத்தை குறிக்குது. அந்த குடும்ப பாரத்தை கணவன் சுமக்க முடியாமல் தவிக்கும் போது, தள்ளாடும் போது மனைவி அதை தூக்கி சுமக்க வேண்டும். அதற்கு தகுதியான உடல் வலிமை, மன வலிமை, அறிவு வலிமை மனைவியிடம் இருக்க வேண்டும். அப்போதுதான் இந்த குடும்ப பாரத்தை அவர்கள் சுமக்க முடியும். இப்போ கணவனுக்கு முடியாது போச்சுன்னா பல குடும்பத்தில் கணவன்மார்கள் மரித்தும் போயிடும். அப்போது என்ன ஆகுது, பெண்கள் வந்து அந்த குடும்பத்தை நடத்துகிறாங்க. போயிட்டு வேலைக்கு போகாதவங்க, எந்த காலத்துமே வேலைக்கு போகாதவங்க மாதிரி கணவன் மரிச்ச உடனே வேலைக்கு போடுறாங்க. ஓடி அந்த குடும்பத்தை, எனக்கு தெரிஞ்சு நடந்துக்கிற விஷயம் அதெல்லாம், அதுதான் உதாரணமாக சொல்கிறேன். நடந்துக்கிறது. ஒருத்தருக்கு 2 பிள்ளைகள், ஒரு மனைவி, அவர் இறந்துட்டார். அந்த அம்மா வேலைக்கே போனதில்லை அதுக்கு முன்னால். இப்போ வேலைக்கு போயிட்டு அவங்க அந்த குடும்பத்தை நடத்துகிறாங்க. அந்த வருமானத்தில் அவங்க பிள்ளைகளை வாடகை வீட்டில் உட்காந்து வாடகையும் கொடுத்துக்கின்னு சாப்பிட்டுக்கின்னு பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சுன்னு இருக்காங்க. வாலிபர்களாக ஆகிட்டாங்க, பிள்ளைகளை இப்போ கொஞ்சம் வேலைக்கு போகிறாங்க. இந்த மாதிரி கணவன் சோர்ந்து போகும்போது, கணவன் இல்லாத போது மனைவியானவர் இந்த குடும்பத்தை தாங்க வேண்டும். அதை தான் குறிக்கிறது இந்த சிலுவை பாடுகள். அதற்காகத்தான் இந்த சிலுவை பாடுகளை இயேசு அங்கே நடத்தி காட்டினார். இந்த மாதிரி இப்போ கணவன் மனைவி மையமாக வச்சு சொல்லிட்டுனா, இதே வந்து கல்வி மையமாக வச்சு நான் விளக்குவேன். இந்த மாதிரி ஒரே ஒரு விஷயத்துல பல நிகழ்ச்சிகளை நம்ம விளக்கலாம் இந்த வேதத்திலிருந்து. அது இந்த சாம் அவர்களுக்கும் Shilpa அவர்களுக்கும் தெரியாது. ஏனென்றால் இவர்கள் சுகபோகத்தில் வாழ்ந்தவர்கள். தேவையானதை விருப்பப்பட்டதை சாப்பிட்டு விருப்பப்பட்டதை ஊர்களுக்கு சென்று தன் மனம் விரும்பியதெல்லாம் செய்தவர்கள். அதனால் இவர்களுக்கெல்லாம் புரியாது. இவர்கள் ஒரு சுக ஜீவிகள். இந்த சுக ஜீவிகளுக்கு இந்த வேத ரகசியம் மறைபொருள் தெரியாது. ஒரு கடினப்பட்டு கஷ்டப்பட்டு மனம் வந்து வேதனைப்பட்ட ஒரு மனிதனுக்குத்தான் இந்த பைபிள் ரகசியமும் மறைபொருளும் தெரியும். அதைத்தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நம்முடைய வாழ்க்கை முக்கியம். இப்போ இவ்வளோ விஷயம் நடக்குது. இயேசு கிறிஸ்து சிலுவை சுமந்தார், இவ்வளோ விஷயம் நடந்துக்குது. அப்போ இந்த பைபிள் வந்து எதை மையமாக வச்சு எதை மையம் முக்கியத்துவப்படுத்துது பாருங்க. வாழ்க்கையை முக்கியத்துவப்படுத்துதா, கணவன் மனைவியை ஒற்றுமையை முக்கியத்துவப்படுத்துதா, இல்லை இந்த கட்டிட ஆலயங்களை முக்கியத்துவப்படுத்துதா, நம்முடைய ஆரோக்கியத்தை முக்கியத்துவப்படுத்துதா, இந்த கட்டிட ஆலயங்களை முக்கியத்துவப்படுத்துதா? நாம் சிந்திக்க வேண்டும் நண்பர்களே. இந்த இயேசு கிறிஸ்து சும்மா ஒன்றும் அவர் வாழ்ந்துட்டு போடல. இன்னைக்கு இயேசு கிறிஸ்து கடவுளா, இயேசு கிறிஸ்து அந்நிய நாட்டிலேருந்து வந்தார், அவர் வெளிநாட்டு கடவுள். இயேசு கிறிஸ்து எல்லா மனிதனுக்கும் தேவையானதை தான் இந்த பைபிள் எழுதி வச்சுட்டு போயிட்டு இருக்காரு. அந்த தேவையான விஷயத்தை அவருடைய வாழ்க்கை நிகழ்ச்சிகளில் நடந்திருக்குது. நம்முடைய வாழ்க்கை நிகழ்ச்சிகள் தான் அவருடைய வாழ்க்கை நிகழ்ச்சிகளில் அங்கே நிஜ நீளாட்டமாக எழுதி வச்சுக்குது. நம்முடைய நிஜ வாழ்க்கையில் நடக்கிறது. இந்த மாதிரி ஒரு பகுத்தறிவோடு நம்ம சிந்திக்க வேண்டும். பகுத்தறிவுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு மற்ற நிறைய பேர் இருக்கிறாங்க. எப்படி ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனையை இந்த Shilpa அவர்களும் சாம் அவர்களும் இதில் இந்த வேதத்தை மையமாக வச்சு சிந்திக்கிறது கிடையாது, பகுத்தறிவோடு சிந்திக்கிறது கிடையாது இந்த Shilpa அவர்களும் சாம் அவர்களும். இந்த மாதிரி ஒரு நமக்கு தேவையான விஷயத்தை இந்த வேதத்திலிருந்து சொல்றதே கிடையாது. எனவே கணவன் மனைவி ஒற்றுமையை இந்த வேதத்தின் வலியுறுத்துது, வேதத்தில் வலியுறுத்தப்படுகிறது, வலியுறுத்தி இருக்கிறது. எனவே கணவன் மனைவி குடும்பம் முக்கியம், நம்முடைய வாழ்க்கை முக்கியம், கணவன் மனைவி சந்தோஷம் முக்கியம், கணவன் மனைவி ஒற்றுமை முக்கியம், கணவன் மனைவி கீழ்ப்படிதல் முக்கியம். எனவே இந்த நம்முடைய சந்ததியை சரியாக வளர்க்க, நம்முடைய தலைமுறைகளை தரமானதாக்க நம்ம உருவாக்க நாம் ஒன்றுபடுவோம், செயல்படுவோம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.